உடல் ஈன்ற என்னருமை பெற்றோருக்கும் உயிரீன்ற நம்மில் உயர்ந்த இறைவனுக்கும் அறிவொளியாய் மாற்றிய ஆசானுக்கும் தடையின்றி என் எழுத்தில் வரும் தங்க தமிழுக்கும் கரம் பற்றி வழிநடத்தும் உறவுக்கும் தடையின்றி என் எழுத்தில் வரும் தங்க தமிழுக்கும் கண் துடைக்கும் என் நட்புக்கும் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய தலைப்பு இலக்கியத்தில் மானுடம். அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது என்கிறார் ஔவையார். அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது என்கிறார் ஔவையார். அதனினும் அரிது மானிடராய் வாழ்வது. பறவை பறவைகளாக வாழ, விலங்குகள் விலங்குகளாக வாழ எவரும் கற்பிப்பதில்லை. ஆனால் மனிதன் மனிதனாக வாழ காலம் காலமாக கற்பிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற நம் சங்க இலக்கியத்தின் வழியாக பண்பாடு, பழக்க வழக்கங்கள், ஒழுக்கம் மற்றும் நம்பிக்கைகள் என இலக்கியத்தில் இன்றளவும் நாம் கற்றுக்கொண்டுள்ளோம். மனதில் உறுதி வேண்டும், வாய்ப்பினில் இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும் என்ற மனித பண்பாட்டின் அடிப்படையை கொண்டு எக்காலத்துக்கும் ஏற்ப என்னுடைய ஆசான் ஏற்றியுள்ளான். இலக்கியத்தில் பெரும் பங்கு வகுத்துள்ளது. இலக்கியம் இல்லையே நம் மானு நீதியை யாரும் அறிந்திருக்க இயலாது. அறம், பொருள், இன்பம் என அனைத்தையுமே இலக்கியம் வடிவில் நாம் அறிந்து கொள்கிறோம். வாயிற்கடைமணி நடுநா நடுங்க, ஆவின் கடைமணி உகுநீர் நெஞ்சு சூட, தான் தன் அரும்பொருள் புதல்வனை ஆவியின் உடைத்தோம். ஒரு ஆவின் கண்ணீருக்கு நீதி வழங்குவதற்காக தன் புதல்வனை தேராளியில் கிடத்தி கொன்ற சோழ மன்னனை மேற்கோள் காட்டி சிலப்பதிகாரத்தின் வழியாக நாம் அறம், நீதி என்றால் என்ன என்று நம் புத்திக்கு உரைக்கும்படி இந்த இலக்கியம் அமைந்துள்ளது. இலக்கியம் இல்லையே மானுடத்திற்கான அடிப்படையே இல்லை என்ற அளவிற்கு இலக்கியம் நம் வாழ்க்கையுடன் இணைந்துள்ளது. ஒழுக்கம், நம்பிக்கை, நன்மை, தீமை என அனைத்தையுமே நாம் இலக்கியத்தின் மூலம் அறிந்து கொள்கிறோம். எள்ளின்றி எண்ணெய் இல்லை, எள்ளின்றி எண்ணெய் இல்லை, அதுபோல் இலக்கியமின்றி இலக்கணமும் இல்லை, மானுடமும் இல்லை. பெருந்தோள் நிகழ்ந்து செல்வதற்கு விருந்து வர கரைந்தது காக்கை இது பழியே என்ற குறுந்தொகை பாடலில் காகம் கரைந்தால் அன்று விருந்தினர் வருவார் என்று ஒரு நிமித்தம் இருந்தது. அதை இன்றும் அறிய முடிகிறது. அக்காலம் தொட்டு இக்காலம் வரை இலக்கியங்கள் வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. மானுடத்தின் நியாயங்களையும் உண்மை நிலையும் எடுத்துக்காட்டும் கருவியாக விளங்குகிறது. அதற்கு எடுத்துக்காட்டாக என் கவிஞன், அப்படி இருந்தால் அதுவும் தப்பு, இப்படி இருந்தால் இதுவும் தப்பு, எப்படி வாழ்வது என்று நம் கவிதை மூலம் அறிவோம். ஒவ்வொரு வாயிலும் ஒற்றை நாக்கு, உலகின் வாயில் இரட்டை நாக்கு. எனக்கு நேர்ந்த இழிமொழி எல்லாம் உனக்கு சொல்கிறேன் உள்ளத்தில் எழுது. இன்னிசை தமிழை எளிமை செய்தேன் இனிமை என்றது.
இனிமை என்றது. திரைப்பாட்டுக்குள் செந்தமிழ் செய்தேன் பரிமேல் அழகரை வரச்சொல் என்றது. குறுந்தொகை கம்பம் கொட்டி மூழ்கினேன் குண்டு செட்டியில் குதிரை என்றது. ஏலியட் நெருடா ஏலியட் நெருடா எல்லாம் சொன்னேன் திறமையெல்லாம் திருடியதென்றது. எளிய தோற்றமே இயல்பன என்றேன் வடுக்கப்பட்டியில் வலியது என்றது. அழகாய் நானும் ஆடைகள் உடைந்தேன் கழுதைக்கெதற்கு கண்மை என்றது. அப்படி இருந்தால் அதுவும் தப்பு, இப்படி இருந்தால் இதுவும் தப்பு. கத்தும் நாய்க்கு காரணம் வேண்டாம், தன் நிழல் பார்த்து தானே குறைக்கும். அந்த அருப்பெரும் படைப்பாளி வைரமுத்துவிற்கே அந்த நிலைதான் என்றால் நம் வாழ்க்கையில் முன்னேறுங்கள் என்று கவிதையை அழகாய் மற்றும் ஆழமாய் படைத்துள்ளார். இறுதியாக வேர்களை விதை முத்துக்கள் விளையும் என்பதை போல இலக்கியத்தை விதை மானிடம் விளையும் என்று வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.